அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, EXERVICEMEN WELFARE ASSOCIATION, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. EXERVICEMEN IN NCC AS PI STAFF permanent instructor, இது பற்றி Government of India, Ministry of Defence ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது NCC கேடட்ஸனுடைய வேக்கன்சி அதிகம் இன்க்ரீஸ் பண்ணதுனால அவங்களுக்கு தக்க பயிற்சி வழங்க வேண்டி எக்ஸர்வீஸ்மேனை கான்ட்ராக்ட் பேசிஸில் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணுறது பற்றி தான் இந்த ஆர்டர். எத்தனை எக்ஸர்வீஸ்மேனை அவங்க எம்ப்ளாய்மெண்ட் பண்ண போகிறாங்க, அதே நேரத்தில் அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, எஜுகேஷன்ஸ் மற்றும் அந்த கோர்சஸ் குவாலிஃபைடு என்னவாக இருக்க வேண்டும், சர்வீசஸ் கண்டிஷன்ஸ் என்ன, செலெக்ஷன்ஸ் ப்ரோசஸ் என்ன, மெடிக்கல், அப்புறம் போஸ்டிங், அவங்களுடைய பே அண்ட் அலவன்சஸ் பற்றி ஒரு விரிவாக அந்த ஆர்டரில் இருக்குது. இது எக்ஸர்வீஸ்மேன் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிதான் இந்த வீடியோ. அந்த Government of India, Ministry of Defence லெட்டரில் என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது இந்த எக்ஸர்வீஸ்மேனை என்சிசியில் ஆஸ் ஏ பிஐ ஸ்டாஃபாக எம்ப்ளாய்மெண்ட் பண்ணுறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். Welcome VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube channel. EXERVICEMEN IN NCC EMPLOYMENT, அதாவது EXERVICEMEN NCC as permanent instructor PI staff government order, அது பற்றி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டில் வந்து அந்த என்சிசியினுடைய organisation DG NCC, Director General of NCC வந்து டெல்லியில் லெஃப்டினன்ட் ஜெனரல். அது கீழே வந்து அங்கே வந்து 2 அடிஷ்னல் ஏடிஜி, 5 வந்து deputy DG, deputy director general அங்கே இருக்கிறதா இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது கீழே வந்து 17 ஸ்டேட் டைரக்டரேட்ஸ் இருக்குது. அதில் வந்து ஆர்மி வந்து 12, நேவி 2, ஏர்ஃபோர்ஸ் 3. இது கீழே வந்து 95 into group headquarters 788 units. இதில் வந்து ஆர்மி வந்து 667, Navy 60, Air Force 61. இதில் வந்து 17 NCC directorate all over இந்தியாவில் அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்தவரையில் தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து ஹெட் குவார்ட்டர் சென்னை. அதாவது சண்டிகரில் ஒரு அவங்க NCC directorate இருக்குது. அது வந்து பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் அண்ட் சண்டிகர். இதே மாதிரி அந்த 17 NCC directorate கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த ஸ்டேட்டு எங்கே அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸுங்கிறது வந்து இதில் பார்த்தா அவங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் அந்த contractual permanent instructor PI staff for NCC units, இதில் வந்து மினிஸ்ட்ரி ரக்ஷா மந்திரியினுடைய அப்ரூவல் கிடைச்சிருக்கு, கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு கேட்டாச்சுன்னா with creation of additional 3 lakh vacancies for NCC. இந்த 3 லேக் வேகன்சிஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த எக்ஸர்வீஸ்மேனை எம்ப்ளாய் பண்ண போகிறாங்க. அதில் வந்து முக்கியமாக அந்த எக்ஸ்பேன்ஷன் பிளான் வந்து 60 minor NCC unit army will be upgraded and 148 major NCC unit army will be standardised optimised major யூனிட்டாக பண்ணுறதா இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரென்த் ஒரு யூனிட்டில் வந்து 8 JCOs and 18 NCO as PI staff. இதில் வந்து எக்ஸர்வீஸ்மேனை அவங்க எம்ப்ளாய் பண்ண போகிறதுனால அதில் ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 40 into 60 ratio, EXERVICEMEN 40 and Serviceman வந்து 60 அந்த பிஐ ஸ்டாஃபில். அதாவது 10 வேகன்சி இருந்தால் நாலு பேர் எக்ஸ் சர்வீஸ்மேன், ஆறு பேர் சர்வீஸ் பிஐ ஸ்டாஃப். இதில் வந்து அவங்க ரிக்யர்மெண்ட் ஆஃப் ஹையரிங் எத்தனை எக்ஸ் சர்வீஸ்மேன் எம்ப்ளாய்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா டோட்டலாக 2228. இதில் வந்து 777 JCOs, 1511 NCOs. இதுதான் அந்த கவர்மெண்டருடைய லெட்டர்ஸ் 1 ஜூலை 2024இல் hiring of ex-serviceman under NCC expansions plan. இதில் வந்து ஜேசிஓஸ் அண்ட் என்சிஓஸ். ஜேசிஓஸ்க்கும் போது ஜேசிஓஸில் வந்து நாயப் சுபேதார், ரெண்டு சுபேதார், என்சிஓஸில் வந்து ஒன்லி ஹவல்தார். டோட்டலாக அந்த வேகன்சி வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து 259 ஜேசிஓஸும் என்சிஓஸ் 503. இதே மாதிரி தான் ஒவ்வொரு year, first year, second year, third year அவங்க வந்து ஹையர் பண்ண போகிறாங்க. இதில் வந்து அவங்களுடைய education, courses, qualification, ESM instructor. அதாவது இந்த ஏ அண்ட் கேட்டகரி பி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இந்த கீழே இங்கே கொடுத்துருக்கிற courses platoon commander, section commander, drill course, weapon training, T&M, ADP, QM course, இந்த கீழே கொடுக்குற கோர்ஸில் ஏதாவது கோர்சஸ் வந்து அவங்க குவாலிஃபைடு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து terms and condition, eligibility, completion of colour service to his rank. அப்படிங்கும்போது அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப அவங்களுடைய கலர் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிருக்கணும். ஹவல்தாருடைய டேர்ம்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கணும். அதே மாதிரி நாயப் சுபேதார், சுபேதார் அவங்களுடைய என்ன சர்வீஸ் கலர் சர்வீஸோ அதை முடிச்சுட்டு வந்திருக்கணும். MACP grade havildar not eligible. இப்போ வந்து நாய்க்கு வந்து எம்ஏசிபி கிரேட் ஹவல்தார் அவங்களுக்குடைய பே அண்ட் அலவன்சஸ் கிடைக்கும். ஆனால் அவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது, இந்த ஹையர் பண்ணதுக்கு, என்சிசியில் எம்ப்ளாய்மெண்ட் ஆகிறதுக்கு அஸ் ஏ ஹவல்தார் இன்ஸ்ட்ரக்டர். அதே நேரத்தில் எம்ஏசி கிரேட் நாயப் சுபேதார், ஹவல்தாருக்கு வந்து எம்ஏசிபி கிரேட் நாயப் சுபேதார் கிடைக்கும் பே அண்ட் அலவன்சஸ். பட் வந்து அவங்க வந்து இந்த என்சிசியில் அஸ் ஏ பிஎஸ் ஸ்டாஃபாக ஹவல்தாராக தான் அவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆக முடியும். Gap in service not more than 2 years from the date of retirement and date of reporting for hiring in NCC. அதாவது அந்த அவங்க ரிட்டையர்மெண்ட்டு ஆனதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அவங்க ரிட்டையர்மெண்ட் டேட்டில் இருந்து அந்த என்சிசியில் சேர்ற வரைக்கும். Initial terms of engagement 2 years. முதல்ல வந்து 2 வருஷத்துக்கு தான் அவங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராக்டு அக்ரிமெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் one extension of 11 months by board of officers. அவங்களுடைய age, maximum upper age limit JCOs வந்து 56, அதாவது நாயப் சுபேதார், சுபேதார், அண்ட் என்சிஓஸ் வந்து அவ்வளோதான் 54. இதில் வந்து probation period, termination of contract. இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரொபேஷன் பீரியட் வந்து 3 மந்த்ஸு. அது வந்து ஓரியன்டேஷன்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அந்த என்சிசியில் எம்ப்ளாய்மெண்ட் ஹையர் பண்ணதுக்கப்புறம் என்சிசியில் எப்படி பிஐ ஸ்டாஃபாக அவங்க வந்து ட்ரைனிங் ஆஸ் ஏ ஸ்டாஃபாக அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அவங்களுடைய டிசிப்ளின் வந்து சூட்டபுளாக இருக்கணும். இன்கேஸ் சூட்டபிள் சரியில்லைன்னா அவங்க நோட்டீஸ் கொடுத்து டெர்மினேட் ஆகிடுவாங்க இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த எம்ப்ளாய்மெண்ட் அவங்க ஆனதுக்கப்புறம், கான்ட்ராக்ட் பேசிஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களும் விரும்பினா அவங்க ப்ரிமிச்சூரிலி அவங்க வந்து notice 3 months in advance notice கொடுத்துட்டு போகலாம். அதே நேரத்தில் அவங்க உடனடியாக போகணும்னா 3 மாதம் சேலரியை விட்டுட்டு ஃபர்கோ 3 மந்த்ஸ் சேலரின்னு இதில் சொல்லியிருக்கிறாங்க. டிசிப்ளின் சர்வீஸ், டிசிப்ளின் கிரவுண்ட்.
Not more than one retting entry. அதாவது அவங்க சர்வீஸில் இருக்கிறப்ப ஹோல் சர்வீஸில் ஒரு ரெட்டிங் என்ட்ரிக்கு மேலே இருக்கக்கூடாது. No retting entry during last 5 years. அதே நேரத்தில் அந்த ரெட்டிங் என்ட்ரி இருந்தாலும் அது லாஸ்ட் 5 இயர்ஸில் எந்த ஒரு ரெட்டிங் என்ட்ரி அவங்களுக்கு இருக்கக்கூடாது. Moral turpitude, financial irregularities not eligible. இந்த ரெட்டிங் என்ட்ரி ஒன்றா இருந்தாலும் அந்த condition moral turpitude and financial இர்ரெகுலரிட்டியில் இருந்தால் அவங்க இன்எலிஜிபிள், not eligible ஆயிராங்க. அவங்களுடைய கேரக்டர் வந்து எக்ஸம்ப்ளரி கேரக்டராக இருக்கணும். Not eligible அதான் administrative discharge and fail promotion exam. அதாவது அவங்க வந்து ஏதாவது கேடரில் ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி அந்த மிலிட்ரி சர்வீஸ்லேருந்து அவங்க ஆயிருந்தால், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருந்தாலும் அவங்க வந்து இதில் எலிஜிபிள் ஆகாது. மிஸ்கான்டக்ட் டெர்மினேஷன் பண்ணிடுவாங்க. ஏதாவது மிஸ்கான்டக்ட், அன்பிக்கமிங் கான்டக்ட் இதில் இருந்து அவங்களுடைய டிஸ்சார்ஜ் வந்திருந்தாலும், நோ லாங்கர் ரிக்யூர்டில் அவங்க பனிஷ்மெண்ட் வாங்கியிருந்தாலும் சரி, அதே மாதிரி unsuitable for further military service, unlikely to become an efficient soldier, இந்த மாதிரி அவங்க இருந்திருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் கிடையாதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மெடிக்கல் கேட்டகரி ஷேப் ஒன்றா இருக்கணும். ஷேப் ஒன்றுங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஷேப்பு எஸ்ங்கிறது வந்து சைக்காட்ரிக், ஹெச் வந்து ஹியரிங், ஏ வந்து அப்பண்டேஜஸ், பி வந்து பிசிக்கல், இ வந்து ஹை. இந்த இதில் வந்து ஷேப் ஒன்றா இருக்கணும் அவங்களுக்கு. Medical fitness certificates at the time of retirement deposited on hiring. அவங்க வந்து ஹையர் செலெக்ஷன் ஆகிட்டாங்க, அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்கன்னா அவங்க ஒரு மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். Medical certificate by civil surgeon signing conduct. முதல்ல வந்து சொன்னது வந்து medical fitness certificate time of retirement. அதாவது அவங்க ரிட்டைர்மெண்ட் ஆகிறப்ப நம்ம ஏஎஃப்எஸ் 18 அந்த நினச்சிட்டு மெடிக்கல் அவங்க பண்ணிட்டு தான் வருவோம், ரிட்டைர்மெண்ட் ஆகிறோம், அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஜாயின் பண்ண போகிறப்ப அவங்க வந்து ஒரு சர்ஜன்ட்ட சைன் வாங்கி கொடுக்கணுன்னு இருக்காங்க medical certificate. Category temporary and permanent. இதில் வந்து முக்கியமாக அவங்க சர்வீஸில் இருக்கும்போது மெடிக்கல் கேட்டகரி டவுனாக இருந்தாலும் அப்புறம் அப் பண்ணியிருக்கலாம், ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப ஷேப் ஒன்றா இருக்கலாம். இருந்தாலும் முக்கியமாக ஏடிஎஸ் ஆல்கஹால் டிபெண்டன்சி சிம்டம்லாம் இருக்கக்கூடாது. அதேனால எஸ் கேசஸ், சைக்காட்ரிக் கேசஸாக அவங்க கேட்டகரி எப்போதுமே இருந்திருக்கக்கூடாதுன்னு தான் இதில் எழுதியிருக்கிறாங்க. பே அண்ட் அலோன்சஸ் ஜேசிஓஸ் வந்து 45,000, என்சிஓஸ் வந்து 35,000 per month. Annual increment 3%. Leave வந்து அவங்களுக்கு வந்து ஏர்ன்டு லீவ் கொடுத்துருக்காங்க, 1.5 days in a month. அப்புறம் வந்து மெடிக்கல், அவங்களுடைய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் என்சிசியில் இருக்கிறப்ப எக்ஸர்வீஸ்மேனுக்கு என்னதோ அவங்க ஏசிஎஸ்எஸ் மெம்பர் வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் அவைல் பண்ணலாம், அது சொல்லியிருக்கிறாங்க. Pension, no pension. Uniform வந்து khaki uniform and combat dress அவங்க ஓன் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிள். அப்புறம் போஸ்டிங் மேனேஜ்மெண்ட். ஃபஸ்ட்டு வந்து அவங்க செலெக்ஷன் ஆகி உள்ள ஜாயின் பண்ணுறப்ப அவங்களுடைய மெரிட் லிஸ்ட்டில் இருந்தாச்சுன்னா அவங்களுடைய ஸ்டேட்டில் அவங்களோட போஸ்டிங் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க செகண்ட் அண்ட் தேர்ட் சாய்ஸ் தான் அவங்க கிடைக்கும். ட்ரைனிங் வந்து 14 to 21 days training for newly enrolled ESM will be carried out. அதில் இதில் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஹையரிங் எப்படின்னு கேட்டாச்சுன்னா டீசென்ட்ரலைஸு, அந்த டோட்டலாக டைரக்டரேட் ஜெனரல் டெல்லியிலிருந்து அந்த ரெஸ்பெக்டிவ் அந்த ஸ்டேட் என்சிசி டைரக்டரேட்டுக்கு அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்குடைய ஆர்டர்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. வேக்கன்சிஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டட் டு ஸ்டேட். நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரையில் இப்போ வந்து என்னென்ன வேகன்சிஸ் ஒவ்வொரு ஸ்டேட்டில் என்னங்கிற அவங்க கொடுத்தது மாதிரி அதுக்குனுடைய நோட்டிஃபிகேஷன் அதுதான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது. செகண்ட்லி அந்த செலெக்ஷன் ப்ராசஸினுடைய நோட்டிஃபிகேஷன் அது இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டேட் என்சிசி டைரக்டரேட் வெப்சைட்டில், அப்புறம் director of Indian army AWPO அந்த அவங்க மூலமாக இதை வந்து எக்ஸர்வீஸ்மென் மத்தியில் டிசிமினேட் பண்ணுறதுக்காக இந்த லெட்டரில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ளிகேஷன் சப்மிஷன், அந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ ஆனதுக்கப்புறம் இது வரைக்கும் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நோட்டிஃபிகேஷன் ஆகலை செலக்ட் பண்ணுறதுக்காக. அது ஆனதுக்கப்புறம் அப்ளிகேஷன் சப்மிஷன் ப்ராசஸ், அப்புறம் ஸ்க்ரீனிங் போர்ட் ஆஃப் ஆஃபீஸரில், அப்புறம் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த இன்டர்வியூ பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஷார்ட் லிஸ்ட் ஆயாச்சுன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், எத்தனை பேரை எடுக்க போகிறாங்க செலக்ட் ஆனவங்களுக்கு. அப்புறம் செலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட் செலக்ட் ஆகி அவங்களுக்கு செலெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அவங்ககிட்ட மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்க சர்ஜன்ட்டிலேருந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அப்புறம் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. அப்புறம் இண்டக்ஷன், அப்புறம் தான் ப்ரொபோஷன். அவங்க எல்லாம் செலெக்ஷன் ஆயிடுச்சு, அவங்க கையில் ஆர்டர் கிடைச்சாச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொபோஷன் பீரியட் 3 மந்த்ஸ் அவங்க ட்ரைனிங் கொடுக்குறதா இந்த லெட்டரை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லையும் டீசென்ட்ரலைஸ் பண்ணி தான் அவங்க செலெக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேகன்சி ஒவ்வொரு ஸ்டேட் டைரக்டரேட்டுக்கும் என்னங்கிறத அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அவங்களும் இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு அந்த என்சிசி டைரக்டரேட்லேருந்து தமிழ்நாடை பொறுத்தவரையில் அவங்க லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அந்த ஸ்டே என்சிசி டைரக்டரேட்டை பொறுத்தவரையில் எக்ஸர்வீஸ்மேன் ஜேசிஓ வந்து 56 ஜேசிஓஸ், 125 என்சிஓஸ் எடுக்கிறதா இந்த லெட்டரில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் டோட்டலாக EX-SERVICEMEN in NCC as a PI staff. இது வந்து எக்ஸர்வீஸ்மென் மத்தியில் வந்து ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கும் எக்ஸர்வீஸ்மேனை வந்து அது என்சிசியில் பிஏ ஸ்டாஃபாக அவங்க கான்ட்ராக்ட் பேஸில் எடுக்கிறாங்க, இது எல்லாருக்கும் தெரிவிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெயஹிந்த்.